இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு புதிய ஏற்பாட்டில் 4 சுவிசேஷங்கள் உண்டுங்க. இந்த 4 சுவிசேஷத்திலையும் நம்ம யாரை பற்றி அதிகம் படிக்கிறோமானா இயேசுவை பற்றி தான் படிக்கிறோம். இயேசு பிறந்தது, இயேசு வளர்ந்தது, இயேசு செய்த அற்புதங்கள், இயேசு சீசர்களோடு கூட செய்ததான பிரயாணங்கள், இது எல்லாமே நமக்கு இந்த 4 சுவிசேஷத்தில் சொல்லப்படுது. அதுக்கு அடுத்து சீசர்கள் எப்படி ஊழியம் செய்தாங்க, இயேசுக்கு அப்புறம் அவருடைய ஊழியம் எப்படி இருந்தது என்று அறியணுமானா அப்போஸ்தல நடவடிக்கைகளுக்குள்ள தான் போகணும். அதனாலதான் வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகள் வந்து சுவிசேஷத்தையும் நிருபங்களையும் இணைக்கிற ஒரு பாலம். அதாவது நம்ம பவுல் எழுதின புஸ்தகங்கள் இருக்குங்களா, அந்த புஸ்தகத்தையும் இயேசுவையும் இணைக்கிறது வந்து இந்த அப்போஸ்தல நடவடிக்கை. அதனால்தான் இந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளில் தான் அதிகமாக ஞானஸ்தானத்தை குறித்த காரியங்களும் பேசப்பட்டிருக்குது. அவர்களுக்கு யாரெல்லாம் ஞானஸ்தானம் எடுத்தார்கள் என்பதும் அதிகமாக அந்த அப்போஸ்தலர்ல இருக்குது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிருபங்களுக்குள்ளேயும் நீங்க போவீங்களான்னா ஒவ்வொரு நிருபங்களை எழுதும் போதும் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒவ்வொரு வெளிப்பாடுகளை இந்த ஞானஸ்தானத்தினுடைய ரகசியங்களை அவர் என்ன செய்றாரு, ஒவ்வொரு நிருபங்களுக்கும் கொண்டு போறார். நாமளும் ஞானஸ்தானத்தை குறித்த காரியங்களை நம்ம தியானித்துக் கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஞானஸ்தானத்தை குறித்து என்ன தியானிக்க போகிறோம்னா, அதுதாங்க ரட்சிப்பின் அடையாளம். ஞானஸ்தானம் என்றாலே ரட்சிப்பு. அதனால் பழைய நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களை ஒருத்தங்க கிறிஸ்தவங்க சந்திக்கும் போது அவங்க ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படி கேட்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களா அப்படிங்கிறதுடைய அர்த்தத்தை தான் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது, எங்க நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா கேட்பாங்க. நமக்கு கோபம் வரும். நான் கிறிஸ்தவனாக இருக்கிறேன், இவ்வளவு நாள் கிறிஸ்தவங்களாக இருக்கிறோம், நான் இயேசுவை தான் தேவன் நம்பியிருக்கேன், என்னை பார்த்து ரட்சிக்கப்பட்டுட்டீங்களான்னு கேட்டுட்டாங்களேன்னு நம்ம கோபப்பட்டிருக்கோம். நான் கோபப்பட்டிருக்கேங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னா ஞானஸ்தானம் எடுத்துட்டீங்களாங்கிறது தாங்க அர்த்தம். இன்றைக்கு அப்போஸ்தல நடவடிக்கைகள் 11ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு கொர்நேலியுவை சந்தித்துட்டு வந்த பிறகு இங்க இருக்க மற்ற யூதர்களுக்கு நான் ஏன் கொர்நேலியுவை சந்தித்துட்டு வந்தேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சொல்லும் போது ஒண்ணு சொல்கிறார். 14வது வசனத்தை வாசிக்கும் போது, நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான் என்று அந்த தூதன் தனக்கு சொன்னதாகவும் எங்களுக்கு அறிவித்தான். அதாவது கொர்நேலியு என்ன சொன்னானுங்கிறத இங்க பேதுரு மற்ற யூதர்கிட்ட சொல்றான். இப்ப நான் சம்பவத்துக்கு வருகிறேன். பேதுரு யாரு? யூதன். கொர்நேலியு யாரு? புறஜாதியன். இந்த கொர்நேலியுவை குறித்து நீங்க பார்க்கும்போது அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல மிக அருமையா அவரை குறித்து சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த கொர்நேலியு என்பவர் யாருன்னா, அவன் தேவ பக்தி உள்ளவன், ஜெபிக்கிறவன், தான தர்மம் பண்ணுகிறவன், தேவனுக்கு பயந்தவன். இந்த கொர்நேலியுடைய அடையாளம் இவ்வளவு இருக்கு. இவ்வளவு அடையாளம் உள்ள ஒரு மனுஷனை நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க? அதுவும் தூதன் கொர்நேலியுவை சந்திக்கும் போது சொல்லுதான், உன் ஜெபங்களும் உன் தான தர்மங்களும் தேவனுடைய சமூகத்துல எட்டி இருக்கான். அப்ப இந்த வாழ்க்கை போதும்னு தானே இந்த கொர்நேலியு இருந்திருக்கணும். ஒரு மனிதனுக்கு இது என்ன வேணும்? தேவனுக்கு பயந்த வாழ்க்கை வேணும், 4 பேருக்கு உதவி செய்யணும், எப்பவும் ஜெபம் பண்ணணும். அதையெல்லாம் அவன் செய்துகிட்டு இருக்கிறான். அதனாலதான் நான் சொல்றேன், ஒரு தேவனோடு நடக்க நடக்க அவர் அடுத்த அடுத்த கட்டத்துக்குள்ள ஆவிக்குரிய அனுபவங்களுக்குள்ள அவர் கட்டாயம் நம்மளை கொண்டு செல்வார். கிறிஸ்தவ இந்த மார்க்கத்தினுடைய பிரயாணம் எங்கேயுமே தேங்கி நிற்காது. இவ்வளவுதான், இவ்வளவுதான், இவ்வளவுதான். ஆனா சபைகள் என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு வெளிப்பாடை ஒரு ஊழியக்காரன் வாங்கி அந்த வெளிப்பாடு தான் முக்கியம்னு, அந்த வெளிப்பாடை மட்டும்தான் சத்தியம்னு பேசி ஒரு சபையை உருவாக்கி வச்சிருக்காங்க. அது அந்த காலகட்டத்தின் வெளிப்பாடா இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா தொடர்ந்து ஒரு ஆவிக்குரிய பிரயாணம் நம்ம பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதற்கு கால காலங்கள்ல வகை வகையாக திருவுளம் பற்றுகிற தேவன் நமக்கு வெளிப்பாடுகளை தந்துகிட்டே இருப்பார். இப்ப இத்தனை நல்ல சுவாவங்களும் உள்ளதான இந்த கொர்நேலியு கிட்ட ஒரு நாள் தூதன் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பேதுரு இந்த இடத்துல இருக்கிறாரு, நீ ஆள் அனுப்பி கூப்பிடு, அடுத்து உனக்கு என்ன செய்யணுங்கிறத அவர் வந்து உனக்கு சொல்லி தருவார். ஏன் இதை தூதனே சொல்லியிருக்கலாம்ல? எப்பா நீ இவ்வளவு பயந்து நடக்க, ஜெபம் பண்ற, ஏழைக்கு தர்மம் பண்ற, எல்லாம் சரிதான், அந்த ஞானஸ்தானத்தையும் எடுத்துக்கான இந்த தூதன் சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்லாம உன் ரட்சிப்புக்கு ஏற்றவைகளை அவர் வந்து ஒண்ணு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டான். அப்ப இந்த கொர்நேலியுவுக்கு ஒரு வெளிப்பாடு வருது. என்னன்னா, அடுத்து எனக்கு ஏதோ ஒண்ணு தேவன் சொல்லுவதற்கு அந்த ஊழியக்காரங்கிட்ட ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொல்லிதான் இவன் பேதுருவை என்ன செய்யறான்? கூட்டிட்டு வரும்படியா ஆட்களை அனுப்புறான். பேதுரு இங்க வாரார். இவர் எதற்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப இங்க வந்த நேரத்துலதான் கொர்நேலியு சொன்ன வார்த்தையை இங்க நம்ம இன்னைக்கு தியானிக்கிறதுல சொல்றார். நானும் என் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவானதை அறிவிக்கணும்னு உங்களை அழைக்க சொன்னாருங்கிற தூதன் சொன்னாருங்கிறத இப்ப பேதுரு சொல்றார் பாருங்க. அப்ப ஞானஸ்தானம்னா என்னன்னா ரட்சிப்புக்கு ஏதுவானது. நீ ரட்சிப்பு, உன்னுடைய நம்முடைய ரட்சிப்பின் முடிவு, நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்கு அடையாளம். எங்க ஒரு திருமணமான ஒரு கப்புள்ஸ் நீங்க எடுத்துக்காங்க, அதற்கு முன்பே இப்ப நேசிக்கிறாங்க, பொண்ணு பார்க்கறதுலேருந்தே ஃபோன் பண்றாங்க, எல்லாம் செய்தாலும் இவ்வளோ இருக்குல்ல, திரும்ப எதுக்கு ஒரு திருமணம் வேணும்? அதுதான் அநேகருக்கு முன்பு நாம பண்ணுகிற அறிக்கை. சபை நடுவ, விசுவாசிகள் நடுவ, வான சாட்சியா பூமி சாட்சியா நம்முடைய ரட்சிப்பை அங்க என்ன செய்யறோம்? பதிகிறோம் அந்த ஞானஸ்தானத்தில். இப்ப பேதுரு கொர்நேலியுவுக்கு நிறைய காரியங்களை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இயேசுவை பத்தி சொல்றாரு, மரணத்தை பத்தி சொல்றாரு, வாழ்ந்ததை சொல்றாரு, இயேசு எதற்காக வந்தான்னு சொல்றாரு. இப்படி இயேசுவை பத்தி பேசிக்கிட்டே இருக்க இருக்க அங்க எல்லாரும் பரிசுத்த ஆவினால நிரப்பப்படுறாங்க. இப்ப நான் உங்ககிட்ட வரேன். சிலர் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு போதும், ஞானஸ்தானம் தேவையில்லை. இங்க கொர்நேலியு வீட்டுல அந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் கர்த்தருடைய வார்த்தையை பேச பேச, இயேசுவை குறித்து பேச பேச அங்க இருக்கிற எல்லார் மேலும் அந்த ஆவியானவர் என்ன செய்தாரா? ஊற்றப்பட்டார். ஆவியானவர் இறங்கி அவங்க எல்லாரும் பற்பல பாசைகளை, அந்நிய பாஷைகளை அந்த இடத்துல அவங்க என்ன செய்றாங்க? பேசுறாங்க. அப்பதான் பேதுரு தான் கூட வந்த யூதர்கிட்ட சொல்றாரு, பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்கள், அருமையா அந்த வார்த்தையை சொல்லுவார். 10ஆம் அதிகாரத்துல அந்த கடைசி 47வது வசனம் சொல்றாரு. அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா? ஒரு அருமையான வார்த்தை. பரிசுத்த ஆவியை இவங்க பெற்ற இவங்க நம்ம போல பெற்றிருக்காங்க. நம்ம மேல ஆவியானவர் எப்படி ஊற்றப்பட்டார் அது போல அவங்க மேல ஊற்றப்பட்டிருக்கார். நம் ஊற்றப்பட்ட இவங்களுக்கு இவன் எவனாகிலும் தண்ணியை விளக்கலாமா அப்படின்னு சொல்லிதான் அந்த வசனம் சொல்லுது. கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு அவர் என்ன செய்தாரா? ஞானஸ்நானம் கொடுத்தார். அப்படியான பரிசுத்த ஆவி மட்டும் போதாது. பரிசுத்த ஆவியானவர் வந்தா அடுத்து அவர் ஞானஸ்தானத்துக்குள்ள கட்டாயம் வழி நடத்துவாருங்க. அதை எடுக்க வைப்பார். நம்ம அதை ஏற்கனவே பார்த்து, இது தேவ நீதி.
தேவன் ஒரு ப்ராசஸ் வச்சிருக்காரு. உன் பாவங்கள் மூடப்படவும், உன்னை பிள்ளையாய் மாற்றவும், உன்னை நீதிமானாய் ஆக்கவும் அந்த ஞானஸ்தான ப்ராசஸ வச்சிருக்கார். அதனால பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டார், அது வேண்டான்னு சொல்ல முடியாது. உண்மையாகவே நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருந்தா கட்டாயம் அவர் அடுத்த ஞானஸ்தானத்துக்குள்ள நம்ம வழி நடத்துவார். இன்னொருத்தருக்கு ஒரு கேள்வி உண்டு, இந்த உலகத்துல எந்த பாஸ்டர் நல்லவங்களா இருக்காங்க, அவங்க கையினால ஞானஸ்தானம் எடுக்க? பரிசுத்தாவி ஞானஸ்தானத்தை அவர் தருவார். தண்ணி ஞானஸ்தானத்தை இந்த பூமியில அவரால் அழைக்கப்பட்ட பிள்ளைங்க தான் தர முடியும். இந்த சத்தியத்தை கொர்நேலியுவுக்கு சொல்லணும். அவன்கிட்ட தேவ பயம் இருக்குது, ஜெபம் இருக்குது, தான தர்மம் இருக்குது, எல்லாம் இருக்கிறதான இந்த கொர்நேலியு என்ன, அவனுக்கு என்ன தேவை? ஞானஸ்தானம் தேவை என்பதை தேவன் அறிந்தபடினால தம்முடைய தூதனை அனுப்பி, நீ பேதுருவை கூப்பிடு, அவனை கூப்பிட்டு பேசு, அவன் அடுத்த சத்தியத்துக்குள்ள உன்னை கொண்டு போவான் என்று பேதுருவை கூப்பிடும்படியாக சொல்லி அவர்களுக்கு பரிசுத்த ஆவியையும் ஞானஸ்தானத்தையும் அந்த இடத்துல கர்த்தர் கொடுத்தார் பாருங்க. அதனால ஞானஸ்தானம் என்பது ரட்சிப்பு. அதை தான் பேதுரு திரும்ப இங்க வந்து எல்லா யூதர்கிட்டையும் சொல்றார். அங்க என்ன நடந்துங்கிற அந்த சம்பவத்தை சொல்லிட்டு சொல்றார். ஒரு தூதன் வந்ததாகவும் நான் என் வீடும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவானதை சொல்லுவான்னு சொல்லியும் என்னை கூப்பிட்டான் அப்படின்னு சொல்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க. நான் இன்னார திருமணம் பண்ணியிருக்கேங்க அடையாளம். நாம ஒரு உடன்படிக்கைக்குள்ள நம்ம ஆலயத்துல போறோம். அது போலதான் நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேங்கிறதுக்கு அடையாளம் தான் அந்த ரட்சிப்பு தான் இந்த ஞானஸ்தானத்துல முடிவடைகிறது. எனவே ஞானஸ்தானம்னா நீங்க ரட்சிக்கப்பட்டதுக்குரிய இறுதி அடையாளமா அது மாறுகிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.